Dino கதைகள்.
I am Reshma. I am Shutisti. I am Advik.
Beautiful. I am AyeshaNatarajan. நாங்கள் அனைவரும் சேர்ந்து உங்களுக்கு இந்த டைனோ கதைகளை வழங்கி கொண்டிருக்கிறோம். Welcome back to dino கதைகள் சீரிஸ். எங்களிடம் ரெண்டு டைனோக்கள் உள்ளன. இவர் பேர் தான் டைனோ, இவங்க பேரு டயானோ. இவங்க ரெண்டு பேரும் இருநூத்தி முப்பத்தோரு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் இந்த பூமியிலே வாழ்ந்துவிட்டு ஒரு டைம் டிராவல் பண்ணி இங்க வந்துட்டாங்க. இங்க வந்ததுலேருந்து எங்களுக்கு இவங்க டைனோ கதைகளை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ நாம முதலில் இன்றைக்கு பார்க்க இருப்பது ஒரு டைனோ ஃபேக்ட். ஃபேக்ட் எங்க வச்சிருக்காங்க பாருங்க. ஆ, தன் காலில் வச்சிருக்கார் பா. இது அருமையான ஃபேக்ட். நம்ம திருச்சிக்கு அருகில் நமக்கு கிடைத்த டைனோசர் புதைப்படிவம். அந்த டைனோசரோட பேரு, அவரு மாஸ்ட்ரிச்சியன் யுகத்தில் வாழ்ந்த டைனோசர் ஜைனோசோரஸ் என்கிற ஒரு டைனோசர் திருச்சிக்கு அருகிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட ஒரு புதைப்படிவத்தில் கிடைத்துள்ளது. நூத்தி எண்பத்தி ஆறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முந்தைய உயிரி என்று விஞ்ஞானிகள் அதனை கண்டுபிடித்துள்ளனர். இப்போ நம்ம கதைக்குள்ள போலாமா? சூப்பர். ஒரு கதையை கொடுங்க. கதைக்கு டைட்டில் என்னன்னு பார்ப்போம். கதையை டயானா கொடுத்துருக்காங்க. Very good. வெட்கமான டயானோ, இதுதான் கதையோட தலைப்பு. தலைப்பு என்ன? வெட்கமான டயானோ. தலைப்பை சொல்லுங்க. வெட்கமான.
Diana.
இந்த டயானோ ரொம்ப ரொம்ப வெட்கப்படுற டைப்பா இருந்திருக்காங்க, பாவம். ஆனா இவங்கள்ட்ட ஒரு திறமை இருந்தது. என்ன தெரியுமா? இவங்க ரொம்ப நல்லா ஃப்ளூட் வாசிப்பாங்க, புல்லாங்குழல் வாசிப்பாங்க. உனக்கு என்ன வாசிக்க தெரியும்?
Keyword.
Keyboard வாசிப்பியா? Very good. உனக்கு பரதநாட்டியம் டான்ஸ் ஆட தெரியும். Very good. உங்களுக்கு என்ன தெரியும்? பாட்டு பாடுவீங்களா? தெரியும். ஆனா நம்ம டயானோவுக்கு என்ன தெரியும் தெரியுமா? புல்லாங்குழல் வாசிக்க தெரியும். இந்த புல்லாங்குழல் வாசிக்கிற இந்த டயானோ தனியா உட்காந்து வாசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. யார் கூடயும் சேர மாட்டாங்க, வெக்கப்படுவாங்க. ஒரே இவங்க வந்து மற்றவங்கள்ட்ட பழகவே மாட்டாங்க. இது அவங்க அப்பா அம்மா ரொம்ப கவலையா இருந்தது. ஆனால் ஒரு நாள் பயங்கரமான ஒரு சூறாவளி அடிச்சுது. அந்த புயல்ல நிறைய டைனாசர் குடும்பத்தோட காணாம போயிடுச்சு. இவங்க ஊர்ல பல டைனாசர்கள் குடும்பத்தோட காணாம போன உடனே என்ன செய்யறதுன்னு இவங்க யாருக்கும் தெரியல. அப்போ இந்த டைனோ என்னதானாலும் டயானோவுக்கு வந்து தான் தனியாகவே இருக்கிற வெக்கப்படுற சுபாவம் இருந்தாலும் ஒரு புல்லாங்குழலை எடுத்து அருமையாக வாசிச்சுது. அந்த இசை அந்த காடு முழுவதும் சென்றது. புல்லாங்குழல் ஆஹா டயானோ புல்லாங்குழல் வாசிக்கிறா, அங்கதான் நம்ம வீடு இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சு காணாம போன எல்லா டைனாசரும் அந்த ஊருக்கு வந்துட்டாங்க. அதனால நாம ஏதாவது ஒரு திறமையை வளர்த்து கொண்டால், நமக்கு எப்படியாவது இசையை கற்றுக்கொண்டாலோ நடனம் ஆடினாலோ பாட்டு பாடினாலோ எப்போ நாம் வச்சுங்க, நாம் தனியாக இருக்க மாட்டோம். கண்டிப்பாக ஊருக்குள் நுழைந்து நாமும் ஒருவராக எல்லாரோடும் இணைந்திருக்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்கும். திறனை வளர்த்து கொள்வோம். அதுதான் இன்றைய கதை. இப்போ நம்ம கேள்விக்குள்ள போகலாம். சூப்பர் கேள்வி. ஒரு செடிக்கு டெய்லி தண்ணி ஊற்ற சொல்றாங்க. செடிக்கு தண்ணி ஊத்தினாதான் செடி வளரும் இல்லையா? நிறைய தண்ணி ஊத்தினா வேகமா வளருமா? இதுதான் கேள்வி. தண்ணி ஊத்திட்டே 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 இருந்தா வேகமா வளர்ந்துருமா என்பதுதான் டயானோ நம்மளை கேட்டிருக்கிற கேள்வி. இல்லை, மிக அதிகமாக தண்ணீர் ஊற்றுவதும் தாவரத்திற்கு ஆபத்து. இதான் பதில். கரெக்டாக ஊற்றணும். ஒரு நாளைக்கு ஒரு வேளை ஊற்றலாம். ஒரு செடிக்கு இவ்வளோதான் தண்ணி ஊற்றணும்னு ஒரு அளவு இருக்கு. வாட்டர் கண்டிப்பாக தேவை. அதுதான் மண்ணின் ஈரப்பதத்தை பாதுகாக்கிறது. ஆனால் மிக அதிகமாக தண்ணீர் ஊற்றினால் செடி அழுகிவிடும், செடி வீணாமல் போய்விடும். எனவே குழந்தைகளே, செடிகளுக்கு தினமும் தண்ணீர் ஊற்றுவோம், ஆனால் அளவோடு ஊற்றுவோம். ஃபென்டாஸ்டிக். இந்த எபிசோட் முடிஞ்சு போச்சு. ஒரு thank you சொல்லிடலாமா? Thank you, thank you, thank you.